வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வாக்குறுதி கொடுத்தால் தான் அரசு செய்யுமா? துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் shanmugam கேள்வி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சென்னை மாநகராட்சியில் துப்புரவு பணி பொறுப்பை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கியதை கண்டித்து துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் மாளிகையில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேல் போராடி வரும் நிலையில் அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அப்பொழுது அமைச்சர் சேகர் பாபு திமுக தேர்தல் வாக்குறுதியில் எதுவும் சொல்லவில்லை என்றதுடன் துப்புரவு பணியாளர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டதாக புகார் எழுந்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு தரப்பில் இருந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் shanmugam ரிப்பன் மாளிகையில் போராடி வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல வருடங்களாக பணியாற்றி வரும் துப்புரவு பணியாளர்கள் தங்களின் நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஆதரவாளர் அவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்துள்ளோம். அரசு தரப்பில் பல கட்ட பேச்சுவார்த்தையை நடைபெற்று நடைபெற்றுள்ளது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் முன்னெடுப்போம். மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே தாராளமயமாக்கல் கொள்கையை கட்டமைத்துள்ளனர். அனைத்து துறைகளிலும் தனியார் மயம் ஒப்பந்தம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் தனியார் மயம் ஒப்பந்தம், தொகுப்பு ஊதியம் ஒப்பந்தம், மதிப்பூதியம் ஆகியவை கடைபிடிக்கப்படுகின்றன. இதற்கு மத்தியில் தொழிலாளர்களுக்கு ஏ ஏற்கனவே இருக்கும் உரிமைகளை பறிப்பதை ஏற்க முடியாது. அந்த வகையில் இதில் எந்தளவுக்கு தீர்வு காண முடியுமோ அதற்கான முயற்சியை இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்க தலைவர்களுடன் இணைந்து மேற்கொள்வோம் என்றார். அப்பொழுது போராட்டம் பத்தாவது நாளை எட்டியுள்ளது. தமிழக அரசியல் செயல்பாட்டை எப்படி பார்க்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த shanmugam, சாம்சங் விவகாரத்தில் முப்பத்தாறு நாட்களுக்கு மேல் நாங்கள் போராடினோம். தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை தீர்ப்பதற்கும் அரசு தரப்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. நீண்ட போராட்டம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமையீடு தலையீடு ஆகியவற்றுக்கு பிறகுதான் சாம்சங் நிறுவனத்தில் நியாயமான தீர்வு எட்டப்பட்டது. அந்த வகையில் துப்புரவு தொழிலாளர்களின் கோரிக்கையும் தீர்வு காணப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். அப்பொழுது அமைச்சர் சேகர் பாபு, துப்புரவு பணியாளர்கள் கோரிக்கை தொடர்பாக திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லவில்லை என்று கூறினாரே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த shanmugam, தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை மட்டும்தான் ஒரு அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாக்குறுதி கொடுத்துள்ளார்களா என்பது அப்பாற்பட்ட விஷயம். தற்பொழுது போராடும் துப்புரவு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைக்கு அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். துப்புரவு பணியாளர்களுக்கும் ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். இது குறித்து தொழிற்சங்கம் அமைச்சரிடம் பேசி தீர்வு காணப்படும் என்றார் shanmugam. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.